மைக்ரோசாஃப்ட் சர்ஃபேஸில் பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க நண்பா. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு குவான்டிட்டி வந்திருக்கு. டச் ஸ்க்ரீனில் 1 KG வெயிட்டில் i5ல 10th generation, 16 GB RAM DDR4, 256 GB NVMe SSD, 13.3 inch full HD touch டிஸ்பிளேவோட வந்திருக்குங்க. இந்த லேப்டாப்போட பிரைஸ் நம்ம தரது பார்த்தீங்கன்னா 25,500 ரூபாய்க்கு தரப்போகிறோம். சார்ஜர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சார்ஜரோட வந்திருக்கு. பேட்டரி பேக்கப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 to 3 hours battery backup நிற்கிறதுங்க. சர்ஃபேஸோட ஒரிஜினல் சார்ஜர் வந்துடும். ஸோ லேப்டாப் பார்க்கறதுக்கு லுக் லைக் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. இதில் கேமரா குவாலிட்டி நல்லா இருக்கு நண்பா. நீங்கள் வந்து மோஸ்ட்லி ட்ராவல்லே இருப்பீங்க அப்படின்னா நீங்கள் இந்த லேப்டாப் சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஆன்லைன் கிளாஸ் இல்லை ஸ்டடி பர்பஸ்க்கு அந்த மாதிரி தேவைப்படுது, எனக்கு கேமரா கொஞ்சம் குவாலிட்டியாக தேவைப்படணும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த லேப்டாப் எடுத்துக்கலாம். இந்த லேப்டாப்போட பிரைஸ் நம்ம தரது 25,500. இன்னைக்கு டேட் பார்த்தீங்கன்னா 14/10/2025 அன்னைக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்கோம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா Microsoft Surface 1943 மாடலுங்க. ஸோ லேப்டாப் ரொம்ப ரொம்ப நல்ல condition, look like A++ condition. So scratches அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ரொம்பவே நல்லா இருக்கு நண்பா. நண்பர்களுக்கு இந்த லேப்டாப் ஏதாவது தேவைப்பட்டா வாங்கிக்கலாம். இந்த மாதிரி லேப்டாப், டெஸ்க்டாப் தேவை தெரிஞ்சுக்க நம்மளை மறக்காம ஃபாலோ பண்ணிங்க. ஸோ லேப்டாப் வெயிட்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1 KG. ஸோ அந்த மாதிரி 1 KG அந்த மாதிரி தான் வெயிட்டே இருக்கும். ஓகே நண்பா, thank you.